குழந்தைகளுக்கு வணக்கம். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிட்டுக்குருவியோட கதையை பற்றி சொல்ல போகிறேன். ஜப்பானில் ஒரு தாத்தாவும் பாட்டியும் ஒரு இடத்துல வாழ்ந்து வராங்க. அவங்கள தேடி தினமும் ஒரு சிட்டுக்குருவி அவங்களோட வீட்டுக்கு வருது. அவங்களோட ரொம்ப அழகாக விளாடுது. அவங்க தலை மேலே உட்காருது, தோள் மேலே உட்காருது, அவங்க கொடுக்குற உணவெல்லாம் சாப்பிடுது. ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரி இந்த கிழவியை பார்த்து, இனிமேல் இந்த சிட்டுக்குருவி உன் வீட்டுக்கு வராது, உன்னோட விளையாடுது அப்படின்னு சொன்னோட்டு தாத்தாக்கும் பாட்டிக்கும் ஒரே சந்தேகம். என்ன, ஏன் இப்போ இப்படி சொல்கிறா, எதுக்காக இப்படி சொல்கிறேன்னு கேட்கும்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரி, உன்னோட குருவி என் வீட்டில் வச்ச அரிசியை சாப்பிட்டுச்சு, அதோட நாக்கை நான் வெட்டிட்டேன், இனிமேல் இந்த பக்கமே வராது அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அடடா, நமக்கு வந்து நம்மளை சந்தோஷப்படுத்தி நம்ம கொடுத்த உணவை சாப்பிட்டுட்டு இருந்தது, இப்போ எங்கெல்லாம் பட்டினியாக இருக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அதை தேடி காட்டுக்கு போகிறாங்க. ரொம்ப தூரம் காட்டுக்கு போனோட்டு அதோட வீட்டை கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்சி அதோட வீட்டை தட்டுறாங்க. அப்போ அந்த ஆண்குருவி வந்து கதவை திறந்து இவர்களை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னோட ரெக்கையெல்லாம் அடிச்சுட்டு, வாங்க வாங்க, இதே தான் என் வீடு, உள்ளே என்னோடய மனைவி குழந்தையெல்லாம் இருக்காங்க, வந்து பாருங்க அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போகுது. மனைவியை கூப்பிட்டு தாத்தாக்கும் பாட்டிக்கும் கொஞ்சம் பழங்களை கொண்டு வா அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த மனைவி சின்ன தட்டில் குட்டியோண்டு பழங்களை வச்சு கொண்டு வருது. தாத்தாவும் பாட்டியும் அந்த பழங்களை தொட்டோன்னு அந்த பழம் ரொம்ப பெருசாக மாறிடுது. ரொம்ப சந்தோஷத்தில் அந்த பழங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு தாத்தாவும் பாட்டியும் சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடும்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரி என்னோடய நாக்கை அறுத்துட்டா, அவள் இருக்க வரைக்கும் நான் அங்கே வரமாட்டேன் அப்படின்னு குருவி சொல்லிடுது. சரின்னு மனைவிட்ட சொல்லி 2 கூடைகளை கொண்டு வந்து தாத்தா பாட்டி முன்னாடி வச்சு, இந்த கூடையில் ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுது. அதில் ஒன்று எடை அதிகம், இன்னொன்று எடை குறைவு. தாத்தாவும் பாட்டியும் எனக்கு எடை குறைவான போட்டியே போதும், ஏன்னா இவ்வளோ தூரம் தூக்கிட்டு போகணும்ல அப்படின்னு சொல்லி சின்னதாக இருக்கக்கூடிய எடை குறைவாக இருக்கக்கூடிய பெட்டியை தூக்கிட்டு போகிறாங்க. போகிற வழியிலேயே அதோட எடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே வருது. ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு பயங்கரமாக முயற்சி பண்ணி அந்த கூடையை வீட்டுக்கு கொண்டு போயிட்டு திறந்து பார்க்குறாங்க. அதில் நிறைய ரத்தின கற்களும் வைரக்கற்களும் இருக்குது. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த பக்கத்து வீட்டுக்காரி, அடடா, நாம் அவசரப்பட்டுட்டோமே, நாமளும் இதே மாதிரி போயிட்டு ஒரு கூடையை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி காட்டுக்குள்ளே இருக்க சிட்டுக்குருவியோட வீட்டை கண்டுபிடிச்சி கதவை தட்டுது. இதை பார்த்துட்டு அந்த ஆண் சிட்டுக்குருவி ரொம்ப பயப்படுது. பயப்படாத, நான் தெரியாமல் உன்னோட நாக்கை கட் பண்ணிட்டேன், அந்த தாத்தா பாட்டி கொடுத்த மாதிரியே எனக்கு ஒரு சின்ன கூடையை தரியா அப்படின்னு சொல்லி கேட்குது. சரி அப்படின்னு மனைவிட்ட சொல்லி அந்த கூடையை கொண்டு வர சொல்லுது. ரொம்ப ஆசை பிடிச்ச பக்கத்து வீட்டுக்காரி என்ன பண்ணுறான்னா, எடை அதிகமாக இருக்கக்கூடிய கூடையை செலக்ட் பண்ணி நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு வரா. வர வழியில் கொஞ்சம் தூரம் வர வர வரவே அந்த கூடையோட எடை வந்து இன்னும் ஜாஸ்தியாகிட்டே போகுது. அவளால் அந்த எடையை வந்து தாங்கவே முடியல. ரொம்ப முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அந்த கூடையை இழுத்துக்கிட்டே வீட்டுக்கு போய் சேரலான்னு நினச்சாலும் அதை இழுக்கவே முடியல. என்னதான் இருக்கும் அப்படின்னு திறந்து பார்க்குறா. அதுலேருந்து திடீர்னு 2 பூதங்கள் வெளியே வந்து அவளை துரத்த ஆரம்பிக்குது. அடித்து பிடிச்சி அதுகிட்ட இருந்து தப்பிச்சேன் பிழைச்சேன்னு வீட்டுக்கு ஓடி போயிடுறான்.
இதிலிருந்து குழந்தைகளா உங்களுக்கு என்ன தெரியுது? நாம் பிறருக்கு நன்மை செய்தால் நமக்கு நன்மை வந்து சேரும். பிறருக்கு தீமை செய்தால் தீமை வந்து சேரும். நன்றி.